ஓம் ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டதாக உணர்கிறாயல்லவா? நீ தனியாக இருக்கிறாய் என்று பயப்படாதே, கலங்காதே. உன்னிடத்தில்தான், உன் மனதில்தான் உன் அப்பா வசிக்கின்றேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும். உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு விஷயத்திற்காக போராடுகிறாய், முடிந்த வரையில் உன்னால் முடியும் என்று. ஆனால் அதற்கான காரணங்கள் தெரியாமல் அந்த விஷயத்தில் சோர்வை சந்திக்கிறாய். இதுதானே உன் மனதிலுள்ள கவலை. புலம்பாதே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை போட முடியும் என்று உணரும் தருவாயில் முடியவில்லை என்னும் எண்ணம் தோன்றும். நீ நிராயுதபாணியாய் நிற்பதை போன்று தவித்து மனதிற்குள் புழுங்கிக் கொள்ளாதே. ஏதோ ஒன்று என் உழைப்பை உயர விடாமல் தருகிறது. என்னால் முடியாது என்று தோன்றும் நேரம் உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு குழந்தையே. நான் இருக்கிறேன் என்றும் உனக்காக. எல்லாவற்றையும் உனக்காக நான் சுமக்கிறேன். மனதை பூ போன்று மென்மையாக வைத்துக்கொள். எதுவும் பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை நீ பலவீனமாக்கிக் கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. புதிய வாழ்க்கைக்கு நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். நல்ல வழி பிறக்கும். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு நீ இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். குழந்தையே, சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்காக வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகிறது. போதனையை உணர்ந்தால்தான் சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து வேதனை, துரோகம் செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். குழந்தையே, கவலை என்பது உன் மனதை கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா.
அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். நீ என்று என்னை பார்க்க ஆரம்பித்தாயோ உன் கவலைகள் நீங்கிவிட்டன. உன் கஷ்ட காலங்கள் நீ என்றும் என்னை நினைக்க ஆர்வம் கொண்டாயோ உன் கண்ணீரை துடைக்க உன் அப்பா ஆரம்பித்து விட்டேன். நீ என்று என்னை உன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாயோ அன்றே உன் ஆத்மா என் பிள்ளையாய் புனிதமடையத் தொடங்கிவிட்டது. நீ என்றும் என் பிள்ளை, கவலைப்படாதே. நீ என் பிள்ளையாய் என் அன்பு என்ற கடலில் நான் தேடி எடுத்த சிப்பிக்குள் இருக்கும் முத்து. உன்னை போன்ற பிள்ளைகள் கிடைத்தது அரிது. உன் உயிராய் என் மேல் கொண்டுள்ள அன்பு இந்த யுகம் உள்ளவரை, இயற்கை உள்ளவரை, நேரம் உள்ளவரை என்ற சொற்களால் அளவிடும் முடியாதது. நம் பந்தம் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ தனியாக இருக்கிறேன் என்று கருதாதே. உன் சோகம் கவலை அப்படி யோசிக்க வைக்கும். அதை தாண்டி வெளியே வா. நீ நிச்சயம் ஒரு சரித்திரம் படைப்பாய். அதற்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன் கைகள் என்னை வணங்க, உன் கால்கள் என்னை நோக்கி நகர, உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து இருப்பவர் நான். உன் புத்தி என் கைகள் அசைக்கும் கட்டளையின் உருவம். நீ ஜெயிப்பாய். நீ வைரக்கல். உனக்கு வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தில் பேரொளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறேன். உன் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டம். இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் உருவமாய் நான் இருக்கின்றேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா நான் உன்னை விட்டு ஒருபோதும் நகர மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ இன்றி என்னை அப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு அப்பா என்ற அர்த்தத்தை தந்தாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் நீ எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கையோடு இரு. குழந்தையே, எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் அப்பா இருக்கின்றேன். என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், அதேபோல் அழும், சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும் பிள்ளை என்றால் தன் தாயிடமும் தன் தகப்பனிடமும் தானே இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ உன் அப்பாவிடம் நடந்து கொள்கிறாய். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் நீ என் மேல் கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம் பிடிக்கும் பொழுது உன்னை பக்குவப்படுத்தி நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்று உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. குழந்தையே, நீ கவலைப்படாதே. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு குழந்தையே, எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது என்று உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஏற்படும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் அது விதி என்னும் காற்றில் அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டு இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்த உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் கூறும் விளையாட்டு அதுதான். நீ இப்போது போராடி இருக்கின்றாய். துன்பம் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து என் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். மாயையும் விதியோ ஆட்டுவிக்கும் பொழுது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது. இனி உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் காட்டு தீயாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்னை நீ உணர்வாய்.
நீ என்னை அப்பா என்று அழைக்கும் பொழுது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் அபரும் விதமாக அதிகரித்து விட்டது. என் குழந்தையின் கையை நான் பிடித்து இருக்கிறேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நகர்வேன்? நீ என் குழந்தை. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்தும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கடினம். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கிறாய். ஆனால் அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி எனது பிள்ளைகள் என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அதை நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எதிர்த்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதை தான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் அல்லவா? எவ்வளவு பெரிய கடினமானதாக இருந்தாலும் அது சுலபமாக முடியும். நான் இருக்கின்றேன். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்காக ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். அனைத்தையும் இழந்த போதும் புன்னகையோடு பூ சேர்க்கின்றாய். உன் தந்தை உன்னை மீட்டெடுப்பேன் நம்பிக்கையில். அப்படிப்பட்ட என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? குழந்தையே, எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். ஆயிரம் உறவுகள் உனக்கு துணையாக இருந்தாலும் உனது வாழ்க்கையை நீ தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. இதை அவரவர்கள்தான் வாழ வேண்டும்.
உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். குழந்தையே, வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிடு. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. பிள்ளையே, கோபம் இழைத்தவர்களும் தவறு செய்தவர்களும் என்னென்னவோ பெரும் விதத்துடன் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட நான் தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என நம்பி முட்டாளாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று நீ வருத்தப்படுகிறாய். குழந்தையே, நல்லவர்கள் இப்பொழுது சோதிக்கப்படுவது போன்று தெரிந்தாலும் பின் காப்பாற்றப்படுபவர்கள். கெட்டவர்கள் இப்பொழுது நன்றாக சந்தோஷமாக வாழ்வது போல தெரிந்தாலும் அவர்களின் கர்மாக்கள் அவர்களை என்றுமே விடாது. அவர்களின் கர்மாக்களை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால் நீ இப்பொழுது இருப்பதைப் போல நல்ல எண்ணங்களோடு வாழ நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். குழந்தையே, தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டால் போதும். நீ மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேடி ஓட தேவையில்லை. இவையெல்லாம் தாமதமாகவே உன்னை தேடி வரும். உன் பொறுமை குணம் உன்னை தோற்று போக விடாது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் அப்பா உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன், ஏமாற்றவும் மாட்டேன். உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அப்பன் அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.